அண்ணன் சீமானா பத்தியோ எங்க அண்ணியை பத்தியோ அண்ணன் அண்ணன் குடும்பத்தை பத்தியோ அண்ணன் பிள்ளைகளை அண்ணனுடைய பிள்ளைகளை பத்தியோ அண்ணன் குடும்பத்தினரை பத்தியோ எண்ணற்ற பேர் அசிங்க அசிங்கமா வலைதளங்கள்ல பேசுறான். அங்க மதிப்பு மரியாதை வச்சிருக்கிற எங்க குடும்பத்தினர் மீது அவ்வளவு அசிங்கமான கள்ள கொண்டு எறிகிற கா காரியங்களை அவ்வளவு அவதூறு பர பிரச்சாரங்களை பண்றாங்க. அசிங்கமா அவ்வளவு அருவருப்பா பேசுறான். ஆனா அவ்வளவு அத்தனை புகார் நாங்க கொடுக்க கொடுத்துருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். ஏன் யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க பேசுறாங்கங்க, யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க பேசுறாங்க. அதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, காவல்துறை எடுத்திருக்கு. கள்ளத்தனம் செய்த கருணாநிதியை பத்தி ஒரு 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 பாடல் வருது, செய்தா செய்தாருன்னு சொல்லி ஒரு பாடல் வருது. அந்த பாடல் வந்து நாங்க எழுதல, நாங்க டியூன் போடல, நாங்க க கவிஞரும் இல்லை. ஆனா அந்த அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இருந்து இந்த பாடல் இருக்கு. நான் தொண்ணூத்தி அஞ்சுல முதல் முதல்ல வாக்கு செலுத்த போறேன், அப்ப இருந்து இந்த பாடல் இருக்கு. எங்க குடும்பத்தினரை பத்தி பேசின பேச்சுக்களை எங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கிற மகளிர் பாசறையோட தங்கச்சி மார அக்கா மாரை பத்தி அவ்வளவு பேர் அத்தனை பேர் அசிங்க அசிங்கமா பேசுறான். ஒவ்வொரு புகார் எத்தனையோ புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த புகார் மேலேயாவது வருண்குமார் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? இல்ல காவல் தமிழக காவல்துறை தான் எடுத்திருக்குதா? எடுக்கப்படலையே. அப்ப அந்த புகாரை நீங்க எடுத்திருக்கணும்ல, எடுத்துட்டுல நீங்க நேர்மையாளர்னு காட்டியிருக்கணும். வலைதளங்கள்ல அதே மாதிரி எக்ஸ் தளங்கள்ல வந்து வருண்குமார் ஐபிஎஸ் வந்து ஒரு செய்தி போடுறாரு, ஒரு பதிவு போடுறாருன்னா அவர் எதிர்மறையான கருத்து வரும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா ஒரு வலைதளத்துல போடுறோம்னா, ஒரு பேஸ்புக்ல போடுறோம், ஒரு ட்விட்டர்ல போடுறோம்னா கண்டிப்பா அதுல வந்து ஒரு பதில் கருத்து வரத்தான் செய்யும். ஏன்னா அதுக்கு அந்த அது கருத்து சுதந்திரம். அந்த கருத்து வருது வந்து அது வந்து நீங்க இது வரட்டும், ஏன் நீங்க வந்து அதை ஓபன் பண்ணி வைக்கிறீங்க? நிறைய தளங்கள்ல பாத்தீங்கன்னா கமாண்ட்ங்கிற பேஜை எடுத்துருவாங்க. அப்ப நீங்க அதை வந்து ஒண்ணு லைக் பண்ண முடியும், இல்ல ஷேர் பண்ண முடியும், அவ்வளவுதான். இப்ப இதுலயுமே பாத்தீங்கன்னா வருண்குமார் வந்து அவர் வந்து ஐஏஎஸ் வந்து ஒரு இது போடுறாரு, ஐபிஎஸ் வந்து ஒரு செய்தி போடுறாங்க. அந்த செய்தியில பாத்தீங்கன்னா அண்ணனோட காணொலி எடுத்து போட்டுட்டு அது அதில் விமர்சனம் பண்றாரு. அப்ப அதுக்கு வந்து ஒரு பதிற்கருத்து கட்சிக்காரங்க வரும் வரும் கட்சிக்காரங்கிட்ட வருங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த வேலை வந்து ஒரு ஐபிஎஸ் படிச்ச அதிகாரி பண்ணக்கூடிய வேலையா? முதல்ல ஒரு கருத்து போட்டா அது கருத்துக்கு வந்து நேர்மறையும் வரும், எதிர்மறையும் வரும், அதுக்கு பதில் கருத்து வரும். இதெல்லாம் தெரியும்ல உங்களுக்கு. தெரிந்து நீங்க வேணும்னு என் காமதம் கட்சிக்காரன் வந்து பதில் போடட்டும் அப்படின்னு நீங்க வந்து அந்த காரியத்தை செய்து வைக்கிறீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா இப்ப கண்ணன கண்ணன் செய்தியை பொறுத்தளவு வந்து அவருடைய வருண்குமாருடைய செய்திக்கு அப்புறம் வந்து ஆனந்தன் திமுகன்னு ஒருத்தர் செய்தி போடுறாரு. அண்ணனை பத்தி பாருங்க, அந்த செய்தியில அசிங்க அசிங்கமா அருவருப்பா பேசியிருப்பாரு. அவருக்கு இவர் பதில் போடுறாரு. பதில் போடும்போது டாக் பண்ணும்போது அவருக்கு வந்துருது. இவர் என்ன நினைச்சிடறாரு, நம்மளைத்தான் அந்த மாதிரி பேசியிருக்கான், இவன் அசிங்கமா பேசியிருக்கான்னு நினைக்கிறாரு. ஏன்னா இவர் கருத்து சொன்னது அவர் கோபத்தின் உச்சத்துல போய் இவரும் ரொம்ப நேரம் பேசுறாரு, வாதம் பண்றாரு. அந்த பார்த்தேன் முழுமையா மறுநாள் பார்க்கும் போதுதான் தெரியும் இந்த வாதங்கள் நடந்தது தெரியுது. முந்தின நாள் வரைக்கும் அது தெரியல, எதுவுமே இல்லை, காட்டாத அளவுக்கு மறைக்கப்பட்டிருந்தது. மறுநாள் தான் இந்த செய்தி எங்களுக்கு என்னன்னா, இது முதல்ல வந்து கண்ணன் தான் போட்டானா, ஏன்னா கண்ணனுடைய அலைபேசி எங்கிட்ட இல்லை, அலைபேசி உங்க கையில இருக்குது. ஏன் இந்த அலைபேசியை நீங்களே பயன்படுத்தி இருக்க கூடாது?
இந்த அலைபேசியில இந்த வாசகத்தை ஏன் நீங்களே பயன்படுத்திடக்கூடாதுங்கிற எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அது வந்து இவ்வளவு மறைவு நடந்திருக்குல்ல, எதுலையுமே வெளிப்படைத்தன்மை இல்லை. அவர் கைதுல இருந்து, ரிமாண்ட்ல இருந்து, சிறை அடைப்புல இருந்து, அதன் பிறகு மருத்துவ இதுக்கு நீங்க கூட்டு போனதுல இருந்து எதுவுமே எங்களுக்கு தெரியாது. சரி, மருத்துவத்துக்கு தான் கூட்டு போய் அப்பயாவது எங்களுக்கு நாங்க அந்த நேரம் வரைக்கும் கதறிட்டு கிடக்கிறோம்ல, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மருத்துவமனைக்கு தான் நாங்கள் கூட்டு போறோம் ஐயா, நீங்க மருத்துவமனை கூட வாங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். அப்போ கூட எங்கிட்ட நீங்க சொல்லலை. அப்ப இது என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த நம்ம கருத்து போட்டோம்னா பதில் கருத்து போடுவான், நாம் தமிழர் கட்சி பேசுவான், திட்டுவான், கோவத்தை தூண்டி விடுவோம், கோவத்தின் உச்சிக்கு அவன் போட்டும், கண்ட மாதிரி ஏசட்டும், இல்லைன்னா வந்து நம்மளே வந்து சீமான் அண்ணன் படத்தையும் தலைவர் படத்தையும் வச்சு நாம் இவங்க வந்து நாம் தமிழ் கட்சிக்காரன்னு சொல்லி உருவாக்கி விடுவோம் அப்படின்னு தான் அந்த வேலை நடக்குது. அந்த வேலையிலும் நடக்குதா இந்த பது இந்த எதிரி கரெக்டாக இவன் எதிர்வினை ஆட்டிட்டான், பேசிட்டான், பதில் பேசிட்டான், இவன் அசிங்கமா பேசிட்டான், இனி அது அருவருப்பா பேசிட்டான். நீங்க ஏன் அப்போ வந்து நீங்க வந்து ஒண்ணு நீங்க பொதுத்தளத்துல வந்து எதுவும் பதிவு போடாம இருக்கணும். ஒரு அரசு அதிகாரி அரசு வேலையை மட்டும்தான் பார்க்கணும், அரசு பணியை மட்டும் சரி சரி ரைட்டு, ஒரு என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்கு வாரீங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சணும், எத்தனையோ எத்தனையோ இதுல அதிக எத்தனையோ பேர் வந்து விஐபிஸ் என்ன செய்யறாங்க, முக்கியமான நபர்கள் என்ன செய்யறாங்க, கமாண்ட்ஸுக்கு கமாண்டுங்கிறத இதை எடுத்துருவாங்க. அப்போ வந்து அதுல வந்து யாரும் பதிவு போட முடியாது, பார்க்க முடியும், ஒன்றும் ஷேர் பண்ண முடியும், இல்லை இப்போ நம்ம வந்து லைக் பண்ண முடியும், அவ்வளவுதான். வேற வந்து அது அதை நீங்க செய்திருக்கலாமே, ஏன் இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து நீங்க செய்யாம வச்சிருக்கிறீங்க? அப்போ வந்து செய்யாம வச்சிருக்கிறீங்க. அப்ப வேணும்னு ஏதாவது ஒண்ணு செய்யட்டும்னு சொல்லி தான் நீங்க வச்சிருக்கிறீங்க.
தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்ல வந்து எல்லா அரசியல் கட்சியினருமே தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது இருக்கு. ஆபாசமான வார்த்தைகள்ல எக்ஸ் வலைதளங்கள்லையும் சரி, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லா இடங்கள்லையுமே நடக்குது. இப்போ வந்து ஒரு தனிப்பட்ட மனிதர், இப்போ வந்து இவர் வந்து காவல்துறையில வந்து ஒரு உயர் அதிகாரியா இருக்காரு, அதனால இந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு தனி மனிதர், இப்போ வந்து நான் போய் ஒரு புகார் கொடுக்குறேன், என் மீதும் என்னோட குடும்பத்தை பத்தியும் ரொம்ப ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலையும் இந்த நபர் வந்து இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு நான் ஒரு புகார் கொடுத்தேன்னா இந்த மாதிரி வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்குமானா, அதுக்கு ஏதாவது சட்டப்பிரிவு இருக்கானா?
இல்ல இல்ல காவல்துறை யாரு புகாராலும் நடவடிக்கை எடுக்கணும். இதைத்தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப அண்ணன் சீமானா பத்தியோ, எங்க அண்ணியை பத்தியோ, அண்ணன் அண்ணன் குடும்பத்தை பத்தியோ, அண்ணன் பிள்ளைகளை அண்ணனுடைய பிள்ளைகளை பத்தியோ, அண்ணன் குடும்பத்தினரை பத்தியோ எண்ணற்ற பேர் அசிங்க அசிங்கமா வலைதளங்கள்ல பேசுறான். அங்க மதிப்பு மரியாதை வச்சிருக்கிற எங்க குடும்பத்தினர் மீது அவ்வளவு அசிங்கமான கள்ள கொண்டு எறிகிற கா காரியங்களை அவ்வளவு அவதூறு பர பிரச்சாரங்களை பண்றாங்க, அசிங்கமா அவ்வளவு அருவருப்பா பேசுறான். ஆனா அவ்வளவு அத்தனை புகார் நாங்க கொடுக்க கொடுத்துருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். ஏன் யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க பேசுறாங்கங்க, யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க பேசுறாங்க. அதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, காவல்துறை எடுத்திருக்கு. பட் அண்ணன் சொன்ன அண்ணன் சொன்னது போலதான் கள்ளத்தனம் செய்த கருணாநிதியை பத்தி ஒரு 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 பாடல் வருது, செய்தா செய்தாருன்னு சொல்லி ஒரு பாடல் வருது. அந்த பாடலை வந்து நாங்க எழுதலை, நாங்க டியூன் போடலை, நாங்க க கவிஞரும் இல்லை. ஆனா அந்த அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இருந்து இந்த பாடல் இருக்கு. நான் தொண்ணூத்தி அஞ்சுல முதல் முதல்ல வாக்கு செலுத்த போறேன், அப்ப இருந்து இந்த பாடல் இருக்கு, அப்ப இருந்து இந்த பாடல் இருக்குது.
அப்ப பாடல் எழுதினவன விட்டுட்டாங்க, பாடினவங்கள விட்டுட்டாங்க. அப்பயும் ஐயா கருணாநிதி இருந்தார்ல, அப்பையும் இந்த ஐயா ஸ்டாலின் இருந்தாரு, அவருடைய பேரன் உதயநிதி இருந்தாரு, அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாரும் இருந்தாங்க. இப்ப இப்ப இருக்கிற வாடகை சொன்னது போல வாடகை வாய்கள் இருக்குல்ல, அந்த வாடகை வாயில் இருந்தாங்கல்ல, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அவங்கெல்லாம்? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கேட்டுட்டு தான் இருந்தாங்க. இப்ப மட்டும் இந்த படம் குத்திக்கிட்டு ஓடியாராங்க. அண்ணனை பத்தி என்ன, அண்ணனை பேச எங்க குடும்பத்தினரை பத்தி பேசின பேச்சுக்களை எங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கிற மகளிர் பாசறையோட தங்கச்சி மார அக்கா மாரை பத்தி அவ்வளவு பேர் அத்தனை பேர் அசிங்க அசிங்கமா பேசுறான். ஒவ்வொரு புகார் எத்தனையோ புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த புகார் மேலேயாவது வருண்குமார் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? இல்ல காவல் தமிழக காவல்துறை தான் எடுத்திருக்குதா? எடுக்கப்படலையே. அப்ப அந்த புகாரை நீங்க எடுத்திருக்கணும்ல, எடுத்துட்டுல நீங்க நேர்மையாளர்னு காட்டியிருக்கணும். நல்ல எண்ணங்களை வளர்க்கணும் இப்படி சொல்றீங்களே, வீடியோல சொல்றீங்களே, நல்ல எண்ணங்களை வளர்க்கணும், நல்ல புத்தி வரணும்னு சொல்லி, இதுக்கு இதுக்கு எல்லாம் யார் நாங்க பயிற்சி கொடுக்கறது உங்களுக்கு எல்லாம்? எப்படி சொல்றது? நான் எங்க கொடுத்த புகாருக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல, ஆனா நீங்க கொடுக்குற புகாருக்கு வேகமா நடவடிக்கை எடுக்கிறீங்க, வேக வேகமா நடவடிக்கை எடுக்கிறீங்க. எங்க பிள்ளைகள் பண்ணவே இல்லை. நாங்க ஒருபோதும் பண்ணக்கூடிய சூழல் எங்களுக்கு எங்கள் நாங்க நான் எங்களை வளர்த்து விட்ட தேசிய தலைவரோ, எங்களை வளர்த்து இப்போ வரைக்கும் எங்களை நல்வழி காட்டுவார்கள் அண்ணன் சீமானோ எங்களுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கற்றுக் கொடுக்கல, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனா எவனோ ஒருத்தன், நீங்களே உங்க எஃப்ஐஆர் கா சொல்றீங்க போலியான முக கணக்கில் வருகிறவர்கள்னு. அப்ப போலியான கணக்கில் வர்றவனை வந்து எப்படி நாம் தமிழர் கட்சிக்காரன் சித்தரிக்கிறீங்க நீங்க? இது முழுக்க முழுக்க தவறானது. இது வந்து நாங்க கொடுக்குற புகாருக்கு நடவடிக்கை இல்லை, ஆனா வந்து நீங்க கொடுக்குற புகாருக்கு வேக வேகமா நடவடிக்கை எடுக்கப்படுது, வேக வேகமா கைது நடவடிக்கை தொடருது. கைதுங்கிறத விட சித்திரவதை நடவடிக்கை தொடருது. அதுதான் இங்க சொல்ல வேண்டிய விஷயம். நான்
நாம் தமிழர் கட்சி சார்பா அந்த எஸ்பி வருண்குமார் அவர்கள் மீது ஏதாவது வழக்கு தொடுத்திருக்கிறது இல்லைன்னா ஏதாவது புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கானா?
இல்லை, இப்போ வந்து அவர் வருண்குமார் வந்து போட்ட வழக்குகளுக்கு வந்து நாங்கள் எதிர்வினை ஆட்டு எதிர்வினை செய்துக்கிட்டு இருக்கோம். உரிய நேரத்தில் வந்து வழக்கறிஞர் பாசறை வந்து அதை வந்து ஒரு உரிய நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து முழுக்க ரொம்ப கவனித்து செய்ய வேண்டிய வேலை. இந்த நேரத்தில் நாங்கள் வந்து கவனி செய்ய வேண்டிய வேலை மிக மிக கவனமாக எடுத்து வைக்க ஒவ்வொரு அடியும் ரொம்ப கவனித்து செய்ய வேண்டியது. ஆனால் நாம் தமிழர் கட்சி சட்டப்படியாக அந்த வள வருண்குமார் என்னென்ன என்னென்ன மாதிரி செய்கிறாரோ அதை எல்லாத்தையும் எதிர்கொள்வோம். சட்ட நடவடிக்கை இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா எங்களுக்கு வழக்கறிஞர் பாசறை இருக்குது. அந்த பாசறை தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பிணை வேலையெல்லாம் அவங்க தான் பார்க்குறாங்க. அதன் பிறகு இந்த அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கண்டிப்பாக வந்து இது இதில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே நடவடிக்கை உண்டு.